என்னருகில் நீ இருந்தால். இரண்டாயிரத்தி பதினாறு மதுரை, இரவு பதினோரு மணி. அறையின் இருளையும் அமைதியையும் கலைத்து வெளிச்சத்துடன் சப்தமிட்டது கீர்த்தியின் கைபேசி. கேங் கேங். தூக்கமின்றி புரண்டு படுத்தவள் சட்டென தன் கைபேசியை எடுத்து பார்த்தாள். One new message, N Vivek. கைபேசியின் திரையில் அதை பார்த்ததும் இதழோரம் சிறு புன்னகையுடன் வந்த குறுந்தகவலை மிக ஆர்வமாய் படித்து பார்த்தாள் Keerthi. Hi Keerthi, how are you? யாருக்கோ அதிசயமா என் ஞாபகம் வந்துருச்சு போல என்று கண்களில் குறும்புடன் இதழோரம் எழும்பும் புன்னகையை அடக்கி கொண்டு வந்த குறுந்தகவலுக்கு வேகமாக பதிலளித்தாள். ஏண்டி இப்படி சொல்ற? உன்னை எப்படி மறப்பேன்? சரி அதை விடு, சென்னைக்கு வேலைக்கு போனியே, என்னாச்சு? கிடைக்கலப்பா, நான் இன்னைக்கு காலையில தான் மதுரைக்கு வந்தேன். அடப்பாவி, காலையில வந்திருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. வேலை கிடைச்சா சந்தோஷமா சொல்லலான்னு பார்த்தேன், ஆனா இப்படியாச்சே, அதான் உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம இருந்தேன். சரி விடுப்பா, சீக்கிரம் உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். உனக்காக நான் கடவுள்கிட்ட தினமும் வேண்டிக்கிறேன். Thanks கீர்த்தி. லூசு, இதுக்கு எதுக்கு thanks? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. நாளைக்கு கண்டிப்பா உன்னை பார்க்கணும். எனக்கு அப்படி எதுவும் தோணலையே, ஏன்னா நான் தான் உன்னை தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கேனே. ஏய், அது எப்படி? அது அப்படித்தான். என் மொபைல்ல உன் போட்டோ இருக்கு. உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் அதைத்தான் பார்ப்பேன். நிஜமாவா கீர்த்தி? இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிற? ஒண்ணுமில்ல, நாளைக்கு உன்னை கண்டிப்பா பார்க்கணும், அவ்வளவுதான். ஒரு சில நிமிடங்கள் இருவரும் மௌனமாய் இருந்தனர். கீர்த்தி அவனது அடுத்த குறுந்தகவலுக்காக ஆவலோடு காத்து கொண்டிருந்தாள். ஒரு சில நிமிடங்களில் மீண்டும் அவளது கைபேசி சினுங்கியது. அடுத்து அவன் என்ன தகவல் அனுப்பியிருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாய் வந்த குறுந்தகவலை படித்தாள். கீர்த்தி, என்னடா? ஒன்னும் இல்ல, சும்மா கூப்பிட்டு பார்த்தேன். எருமை, ஒழுங்கா போய் தூங்கு, ரொம்ப சிரிக்காத, சீக்கிரம் போய் படு, நேரமாச்சு, நாளைக்கு பேசலாம். Good night. Good night D, நல்லா தூங்கு. உறங்குவதற்கு முன் இருவரும் பரிமாறிக்கொண்ட குறுஞ்செய்திகளை ஒவ்வொன்றாக படித்து பார்த்து வெட்கத்துடன் சிரித்து கொண்டாள் கீர்த்தி. மறுநாள் கீர்த்தி விவேக் இருவரும் நான் ஈ படத்தின் நூன் ஷோவை பார்த்து கொண்டிருந்தனர். கீர்த்தி, இந்த படத்தோட ஹீரோயின் ஒரு சாயல்ல பார்க்க உன்னை மாதிரியே இருக்கால்ல? ஏண்டா சொல்ல மாட்ட? பேசாம படத்தை பாரு. இந்த படத்துக்கும் நமக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, அது என்னன்னு சொல்லு. என்னடா அது? ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே இன்னொருத்தர் தங்களை லவ் பண்றாங்கன்னு தெரியும். அந்த பையன் எப்படி எப்படியோ தன் காதலை வெளிப்படுத்துறான். ஆனா அந்த பொண்ணுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சும் அவ தன்னோட காதலை வெளிப்படுத்துறதுக்கு இவ்வளவு யோசனை பண்றத பாரேன்.
இதுக்கும் நமக்கும் அப்படி என்ன ஒற்றுமை இருக்கு? நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணி ரெண்டு வாரம் ஆச்சு. நீ என்ன லவ் பண்றேன்னு எனக்கும் தெரியும். ஆனா நீ இப்போ வரைக்கும் என்கிட்ட I love யூன்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படி? ஏன் I love யூன்னு ஒரு வார்த்தையை சொல்லித்தான் உனக்கு என் லவ்வை புரிய வைக்கணுமா? அப்படி இல்லடி, அதையும் சொன்னா நல்லா இருக்கும்னு தான் கேட்டேன். ஓ அப்படியா, அப்ப சரி, எனக்கு சொல்லணும்னு தோணும் போது நானே சொல்றேன், போதுமா? எப்ப கேட்டாலும் இதையே சொல்லு. ஏண்டி, ஒருவேளை இந்த படத்துல வர்ற மாதிரி நீ என்கிட்ட லவ் சொல்றதுக்குள்ள நான் செத்து போய் மரப்பிறவில ஈ மாதிரி உன் முன்னாடி வந்தா நீ என்ன பண்ணுவ? சீ, ஈ மாதிரி வேண்டாம். அப்படி வர்றதா இருந்தா ஒரு பொம்மேரியன் நாய்க்குட்டி மாதிரி வா, உன்னை தூக்கி வச்சு நாள் முழுசும் கொஞ்சிட்டே இருப்பேன். அடி பாவி, ஒரு வார்த்தைக்காச்சும் ஏன்டா இப்படி சொல்றேன்னு கேட்டியா? டேய், நீ விளையாட்டுக்கு தானே சொன்ன, லூசு மாதிரி யோசிக்காத. நாம நல்லா சந்தோஷமா வாழணும்னு நீ எப்பவும் இப்படியே என் கூடவே இருக்கணும். கண்டிப்பா கீர்த்தி, நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். உன் நிழல் மாதிரி. நிழல் மாதிரியா? அப்ப இருட்டுல என்ன விட்டுட்டு போயிருவியா? ஏய், அப்படி இல்லடி. இருள்ன்றதும் நிழலோட பிரம்மாண்டமான ஆக்கிரமிப்பு தான். அதனால அந்த இருளும் நான் தான். பாருடா, நல்லா பேசுறடா. நீ பேசுறத கேட்டுட்டே இருக்கணும் போல தோணுது. உம் எல்லாம் கல்யாணம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீ தான் பேசுவ, நான் தான் கேட்டுட்டே இருக்கணும். போடா என செல்லமாக அவனை அடித்து விட்டு அவன் கைகளை பிடித்து தோளில் சாய்ந்தவாறு படத்தை பார்க்க தொடங்கினாள் கீர்த்தி. மாலை ஆறு மணி. இடம் சுந்தரம் பார்க். பார்க்கில் கீர்த்தி, விவேக் இருவரும் கைகளை பிடித்தவாறு மெதுவாக நடந்து சென்றனர். விவேக், எனக்கு கால் பண்ணு. எதுக்குடி? சி, கால் பண்ணுடா. வீசும் வெளிச்சத்திலே துகளாய் நான் வருவேன். பாடல் கீர்த்தியின் ஹாலோ டியூனாக ஒலித்தது. ஹேய், இந்த பாட்டு உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கா? ம், பிடிச்சிருக்குடா. நீயும் நானும் முதல் முறையா சேர்ந்து பார்த்த படம் இதுதான். அதனாலேயே இந்த படத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்னடி என் பெயரை என் விவேக்னு சேவ் பண்ணியிருக்க? அதுதான் பெயர்லயே இருக்குல்ல. புரியலையே. மரமண்ட, என் விவேக் அப்படின்னா என் விவேக் அப்படின்னு அர்த்தம். ஓ சூப்பர் டி, செம்மையா யோசிக்கிற. அது சரி, லவ் you தான் தோணும் போது சொல்றேன்னு சொல்ற, அட்லீஸ்ட் ஒரு கிஸ் கொடுக்கலாம்ல? அச்சச்சோ, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான். அடி பாவி, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? சரி, மழை வர்ற மாதிரி இருக்கு, சீக்கிரமா கிளம்பலாம். ம், இப்படி ஏதாச்சும் சொல்லி பேச்ச மாத்திடு.
இருவரும் பார்க்கிங் அருகே வருவதற்குள் மழை தூறல் போட துவங்கியது. விவேக் வேகமாக தனது பைக்கினை ஸ்டார்ட் செய்து இருவரும் தூறலில் நனைந்தவாறு பார்க்கிலிருந்து கிளம்பினர். சிறிது நேரத்திற்கெல்லாம் கனமழை கொட்ட ஆரம்பித்தது. மழை பெருசா பெய்யுதுடி, மழை விடுற வரைக்கும் ஓரமா எங்கேயாச்சும் வண்டியை நிறுத்திடவா என்றான் விவேக். சரிடா, நிறுத்துறதும் தான் நிறுத்துற, ஒரு காபி ஷாப் பார்த்து நிறுத்து. மழைக்கு சூடா காபி சாப்பிட்டா செம்மையா இருக்கும். அதுவும் சரிதான் என்றபடி வண்டியை நிறுத்திவிட்டு இருவரும் காபி ஷாப்பினுள் நுழைந்தனர். கனமழை கொட்டி கொண்டு இருந்தது. விவேக் கீர்த்தி இருவரும் காப்பியை சுவைத்தவாறு பேசிக்கொண்டிருந்தனர். ஏண்டா செம மழை இல்ல? ம் ஆமாடி, செம மழைதான். ஏண்டா அப்படி பாக்குற? ஒண்ணுமில்ல, சும்மா உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது. கீர்த்தி ஒன்றும் பதில் சொல்லாமல் அமைதியாய் இருந்தாள். அவளால் வெட்கத்தை அடக்க முடியவில்லை. அவனது பார்வையை சமாளிக்கவும் முடியவில்லை. பொறுத்து பார்த்தவள் சட்டென தன் கைகளால் அவனது கண்களை மறைத்து, போதும்டா, அப்படி பார்க்காத, எனக்கு கூச்சமாயிருக்கு என்றாள். இருவரும் சிரித்தபடி காப்பியை குடித்தனர். மழை விடுவதாக இல்லை. கீர்த்தி தனது கைகளை நீட்டி மழை துளிகளுடன் விளையாடி கொண்டிருந்தாள். அவளை தவிர சுற்றியுள்ள எந்த ஒரு விஷயமும் விவேக்கின் பார்வைக்கு தெரியவில்லை. அவனது பார்வை முழுவதையும் அவளே ஆக்கிரமித்து இருந்தாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அன்றுதான் கீர்த்தியின் மனம் மிக சந்தோஷமாக இருந்தது. அவளால் அந்த சந்தோஷத்தினை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்று கூட தெரியவில்லை. நீண்ட நேர மௌனத்திற்கு பிறகு கீர்த்தி அவனுடன் பேச ஆரம்பித்தாள். Thanks Vivek. எதுக்குடி? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் சந்தோஷத்துக்கு முழு காரணமும் நீதான். அதான் thanks சொன்னேன். அப்படி பார்த்தா நான் தான் உனக்கு thanks சொல்லணும். இன்னைக்கு தான் என் வாழ்நாள்ல பெஸ்ட் டேன்னு சொல்லுவேன். நாம லவ் பண்ண ஆரம்பிச்சு முதல் முறையா இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கோம். இந்த பத்து மணி நேரம் என் லைஃப்ல மறக்கவே முடியாது. எனக்கும் தாண்டா, இன்னைக்கு நாள் என்னாலையும் மறக்கவே முடியாது. உன் கூட சேர்ந்து படம் பார்த்தது, பைக்கில் ஊர் சுற்றியது, அப்புறம் பார்க்கில் லாங் வாக் போனது, இப்போ மழையில நனைஞ்சு சூடாக காப்பி குடிச்ச வரைக்கும் எல்லாமே மறக்க முடியாத அனுபவம் தான். முன்னாடியெல்லாம் மழை பெய்யும் போது சின்ன வயசுல நடந்த விஷயங்கள், மனசை பாதிச்ச சம்பவங்கள், இளையராஜா பாட்டு, மழையில நனைஞ்சு அம்மா கிட்ட திட்டு வாங்குற மாதிரி விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இனிமே மழை பெய்யும் போது எனக்கு கண்டிப்பா உன் ஞாபகம் தான் வரும். இன்னைக்கு என் மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு விவேக். இதுக்கு நீ மட்டும்தான் காரணம். Thank you so much டா. லூசு, இதுக்கே இப்படி சொல்ற? இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு நினைச்சிருக்கேன் தெரியுமா? இனிமே உன் லைஃப்ல சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். உன்னை நான் அப்படி பார்த்துப்பேன். நீ இப்ப இருக்கிற மாதிரியே எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எனக்கு சந்தோஷம். கீர்த்தி பதில் ஏதும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கண்கள் கசிந்தன. அவளால் வேற எதுவும் பேச முடியவில்லை. ஹேய், இப்ப எதுக்குடி அழுகிற? யார் சொன்னது? நான் ஒன்னும் அழுகல, கண்ணுல தூசி விழுந்துருச்சு. நம்பிட்டேன்டி. முச் போடா என்று வெட்கத்துடன் அவனது நெஞ்சோரம் சாய்ந்து அணைத்து கொண்டாள் கீர்த்தி. கீர்த்தி, நாம இப்படியே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். உம் இப்படியே இருந்தா லேட் ஆகிடும். என் ஹாஸ்டல்ல உள்ள விட மாட்டாங்க. அப்புறம் உன் வீட்டுக்கு தான் வந்து நிக்கணும். விவேக் சிரித்தவாறு, சரி வா போகலாம், மழை தூறல் தான் விடுது, அப்படியே உன்னை இறக்கி விட்டு கிளம்புறேன். மலைச்சாரல் அடித்து கொண்டிருந்தது. கீர்த்தி விவேக் இருவரும் அந்த சாரல் மலையில் நனைந்தபடி பைக்கில் சென்று கொண்டிருந்தனர். கீர்த்தி தன் வலது கையை அவனது தோளில் போட்டு ஒரு பக்கமாக அமர்ந்திருந்தாள். விவேக்கிடம் தன் மனதில் உள்ள காதலை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று அவளது உள்மனம் அவளிடம் சண்டையிட்டுக் கொண்டிருந்தது. மறுபுறம் அவளது வெட்கம் அதற்கு தடையிட்டுக் கொண்டிருந்தது. மனதிற்கும் வெட்கத்திற்கும் நடந்த நீண்ட போராட்டத்தில் மனமே வென்றது. கீர்த்தி விவேக்கின் காதருகே சென்று I love you Vivek என்று சொல்லி அவன் காதருகே ஒரு முத்தமிட்டாள். சட்டென திரும்பிய விவேக்கின் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். ஹே கீர்த்தி என அடுத்த வார்த்தை அவன் பேசுவதற்குள் அவர்கள் வந்து கொண்டிருந்த பைக்கின் மீது ஒரு கார் பலத்த வேகத்துடன் மோதியது. அதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இரண்டு மாதங்களுக்கு பிறகு உறக்கத்திலிருந்து மெதுவாக கண் விழித்தாள் கீர்த்தி. அவளை சுற்றி அடர்ந்த இருள். அந்த இருளில் அவளால் எதையும் பார்க்க முடியவில்லை. படுக்கையிலிருந்து மெதுவாக எழுந்து கீழே இறங்கினாள். எதிரே என்ன இருக்கிறது என்று கூட தெரியவில்லை. இருளில் நீச்சல் அடித்தவாறு கைகளை முன்னோக்கி நீட்டி மெதுவாக அடுத்த அடியை எடுத்து வைத்தாள்.
இரண்டு அடி எடுத்து வைப்பதற்குள் அவள் கால்கள் பலமின்றி தடுமாறியது. அவளால் கால்களை ஊன்றி நிற்க முடியவில்லை. தடுமாறி கீழே விழச் சென்றவளை தாங்கி பிடித்தது ஒரு கை. உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது கீர்த்தி, தனியா இருக்கும்போது இப்படி எந்திரிச்சு நடக்காதேன்னு, கீழே விழுந்தா என்ன ஆகுறது என்றான் விவேக். எனக்கு ஒண்ணும் ஆகாதுடா, அதான் நீ என் கூடவே இருக்கேல. டாக்டர் எப்படியும் உனக்கு பார்வை வந்துடும்னு சொல்றாரு. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் கீர்த்தி, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், நீ கவலைப்படாத என்று கூறியவாறு அவளை மெதுவாக கட்டிலில் அமர வைத்தான் விவேக். வேண்டாம்டா, நான் இப்படியே இருந்துட்டு போறேன். எனக்கு பார்வை இல்லாதது வருத்தமே இல்லடா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னை பார்த்துக்கத்தான் நீ இருக்கியே. இப்ப என்னை சுற்றி நீ தான் இருக்க. என் கண்ணுக்கு தெரிகிற இருளா, என்னோட நிழலா, என் கூட நீ இருக்கும்போது எனக்கு வேற எதுவும் வேண்டாம்டா, நீ மட்டும் போதும் என்று கண்கலங்க கூறி அவனது தோளில் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்தாள் கீர்த்தி. காலை கதிரவனின் வெளிச்சம் அந்த அறை முழுவதும் பரவி இருந்தது. யாருமில்லாத அந்த அறையில் நிழல் உருவமாக இருக்கும் விவேக்கின் தோளின் மீது சாய்ந்தவாறு கட்டிலில் அமர்ந்து இருந்தாள் கீர்த்தி. தொடர்ந்து இந்த கதையை குறித்த உங்கள் கமெண்ட்டுகளை கீழே பதிவிடுங்கள்.
தொடர்ந்து இது போன்ற கதைகளையும் கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே.
வணக்கம்.